40 தொகுதிகளில் நிற்கிற வேட்பாளர்களில் யார் வந்து மிக சிறப்பாக வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, எல்லாருமே வேலை செய்கிறாங்க அப்படின்னாலும் யார் வந்து சிறப்பாக வேலை பார்க்குறாங்க, அதை சிஸ்டமேட்டிக் திட்டம் போட்டு வேலை பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியம். வந்து வேலை பார்க்குறோங்கிற பேரில் வந்து வெயிலில் நின்றுட்டு வெட்டிக்கிட்டே இருக்கிறதும் ஒன்று தான். அதே சமயங்களில் அது வந்து திட்டமிட்டு இப்போ இந்த வேலையை நம்ம வந்து இவங்கள்ட்ட கொடுக்கணும், இந்த வேலையை வந்து இவங்கள்ட்ட கொடுக்கணும், இதை வந்து இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் பார்க்கணும், ஒரு நாளைக்கு இத்தனை கூட்டங்கள் போடணும், இத்தனை இடத்துல போய் நம்ம வந்து பேசணும், அதுக்கப்புறம் ஒரு பொதுக்கூட்டங்கள் எந்த இடத்துல நம்ம போடணும், இது போல வந்து திட்டமிடுறதுங்கிறது எளிமையான முறையில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு வந்து பணம் பலமும் கிடையாது, வேற யாரும் கட்டின கட்சியில் வந்து நம்ம இல்லை, நமக்கு எல்லாமே பின்னடைவாக தான் இருக்குது. நமக்கு என்ன வந்து முன்னடையாக நமக்கு நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனம்ங்கிறது ஒன்று நிற்கிது, நம்ம மொழிங்கிறது நிற்கிது. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்னாலும் ஒரு தனி பலத்தோடு வந்து நிற்கிற கட்சி இது. இங்கே வேட்பாளர்கள்ட்ட பணம் இல்லைன்னாலும் அவங்க இனத்துக்காக முழுமையாக நிற்கிற அந்த ஒரு மன உரம் இருக்குது. அதனால தான் வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து அவங்கவுங்க வேலைகளை வந்து அவங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு முழுமையாக வந்து செய்கிறாங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் சில பேர் வந்து நம்ம வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தெரியுது. ஆனால் அதை பற்றி இப்போ பேசக்கூடிய அந்த சூழலில் வந்து நம்ம இல்லை. அண்ணன் வந்து நம்ம அண்ணன் சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து எல்லா பதிலையும் வந்து பறந்து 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 வேலை செய்துட்டு இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது பல கட்சிகளுக்கு வந்து ஒரு உதறலே எடுக்குது. அவர் உழைச்ச உழைப்புல கால்வாசி உழைப்பை வந்து நம்ம உழைச்சிட்டோம்னாலே நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிறதான் வந்து கலை யதார்த்தம். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. இருந்தாலும் இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்குது, மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணியிருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வரைக்கும் நடந்த தேர்தல்களில் மக்கள் வந்து இவ்வளோ ஒரு எழுச்சியாக நின்று யாரும் வந்து கேள்விகளை கேட்டது கிடையாது யார்ட்டையுமே. ஆனால் இந்த தேர்தலில் தான் கேள்வி வந்து மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே ஏதோ ஒரு புரட்சி நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த புரட்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். இதுக்கு முன்னாடி உள்ளதையும் பாருங்க, இப்போ உள்ள மக்களையும் பாருங்க. இப்போ வந்து அதே மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மனங்கள்ல வந்து பல மாற்றங்கள் உண்டாயிருக்கு அப்படிங்கிறதான் முழுமையா இப்போ உள்ள கள நிலவரம் நம்ம காட்டுது. அதுபடி இந்த 40 தொகுதியிலையும் வந்து வேட்பாளர்கள் எப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா நல்லா தான் வேலை பார்க்குறாங்க. நம்ம வந்து அதுக்குன்னு இதாக சொல்ல முடியாது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. தம்பிகளும் அதுக்கு வந்து எந்த அளவு ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களால எந்தெந்த வகையில் ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அந்தந்த வகையில் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களை மாதிரி ஊடகத்தில் இருந்துகிட்டு நாம் தமிழ் கட்சியில் இருக்கிற நாங்கள் வந்து என்ன செய்யறோம்னா, பல பேர் மாதிரி நாங்கள் வந்து ஊடகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நடுநிலையெல்லாம் சொல்லாமல் உண்மையிலேயே நடுநிலையை தானே செய்திகள் நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமானின் தம்பி தான் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பேசுகிறேன். ஏன்னா பல கட்சிகளில் நம்ம வந்து பார்த்துருப்போம், அவங்கெல்லாம் அந்த கட்சிகளில் தான் இருப்பாங்க. ஆனால் வந்து வெளியில் பார்க்கும்போது நான் ஊடகவியலாளர், நான் வந்து நடுநிலையாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது முழுவதும் அந்த கட்சிக்காக பேசுவாங்களே தவிர ஆனால் வந்து வெளியில் சொல்லும்போது நான் வந்து எந்த கட்சியும் சாராதவன் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனால் அவங்க பேச்சு, அவங்க நடவடிக்கையிலேருந்து பல ஊடகங்களில் வந்து முன்னணி ஊடகங்களில் நம்ம நெறியாளர்களே நம்ம வந்து பார்ப்போம். அவங்களே வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியும். 2 பேர் இருக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா 2 திமுககாரவங்க இருப்பாங்க. நெறியாளரும் திமுககாரராக மாறிடுவார், பேசுறவரும் திமுககாரராக பேசிடுவார். அதுக்கப்புறம் வந்து இருக்கிறவங்க தான் மிச்ச கட்சிக்காரர்கள் இருப்பாங்க அந்த இடத்துல. அப்படிதான் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் உள்ள அந்த தொலைக்காட்சிகள் முழுவதும் அப்படிதான் நமக்கு வந்து தெரியுது. அதாவது தமிழ் தொலைக்காட்சிகள், செய்தி தொலைக்காட்சிகள்ல இப்படிதான் இருக்குது. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. நான்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேலையை நான் பார்க்குறேன். ஆனால் நான் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறதுனாலேயே இந்த வேற யாரையும் வந்து செய்தியெல்லாம் பண்ண மாட்டேன், வேற எல்லாரையும் வந்து நான் துன்புறுத்துவேன், அவங்க மேலே வந்து அவதூறுகள் அள்ளி வீசுவேன் அப்படிலாம் கிடையாது. எது நியாயமோ, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து ஒரு ஊடகம்னா இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோமோ, இப்படிலாம் ஊடகத்தோட தர்மத்தை மீறி இருந்துடக்கூடாது நம்ம வந்து நினைச்சோமோ, அது போல் நம்ம வந்து நம்மளே உருவாக்கி நம்ம ஒரு ஊடகத்தை வந்து வச்சு அந்த ஊடகத்தில் நம்ம வந்து எந்த அளவு இருக்கணும் ஒரு ஊடகம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நடத்தணுங்கிறதுனால தான் நம்ம வந்து அரசியல் மாநாடுங்கிற இதில் வச்சு நடத்திட்டு இருக்கோம், அரசியல் மாநாடுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கோம், maanaadu செய்தி குழுமம்னு அந்த மொத்தம் இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம வந்து நடத்துகிறோம். அப்போ இதில் வந்து நம்ம என்னத்தை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து அறம் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து தமிழர்கள், அதனால் அறத்தோடு நடப்போம், அறத்தின் வழி நின்று நடப்போம். எங்களுக்கு பல வழிகள் இருந்தாலும் அந்த வழிகள்லாம் மறைச்சிக்கிட்டு தான் வந்து ஊடகம் நடத்தக்கூடிய சூழலில் இருக்கிறோம். இப்போ இது போல் பார்க்கும்போது 40 தொகுதிகளில் நிற்கிற வேட்பாளர்களில் யார் வந்து மிக சிறப்பாக வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, எல்லாருமே வேலை செய்கிறாங்க அப்படின்னாலும் யார் வந்து சிறப்பாக வேலை பார்க்குறாங்க, அதை சிஸ்டமேட்டிக் திட்டம் போட்டு வேலை பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து வேலை பார்க்குறோங்கிற பேரில் வந்து வெயிலில் நின்றுக்கிட்டு வெட்டிக்கிட்டே இருக்கிறதும் ஒன்று தான். அதே சமயங்களில் அது வந்து திட்டமிட்டு இப்போ இந்த வேலையை நம்ம வந்து இவங்கள்ட்ட கொடுக்கணும், இந்த வேலையை வந்து இவங்கள்ட்ட கொடுக்கணும், இதை வந்து இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் பார்க்கணும், ஒரு நாளைக்கு இத்தனை கூட்டங்கள் போடணும், இத்தனை இடத்துல போய் நம்ம வந்து பேசணும், அதுக்கப்புறம் ஒரு பொதுக்கூட்டங்கள் எந்த இடத்துல நம்ம போடணும், இது போல வந்து திட்டமிடுறதுங்கிறது எளிமையான முறையில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு வந்து பணம் பலமும் கிடையாது, வேற யாரும் கட்டின கட்சியில் வந்து நம்ம இல்லை, நமக்கு எல்லாமே பின்னடைவாக தான் இருக்குது. நமக்கு என்ன வந்து முன்னடையாக நமக்கு நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனம்ங்கிறது ஒன்று நிற்கிது, நம்ம மொழிங்கிறது நிற்கிது, நம்ம மக்களை தான் நிற்கிறோங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம மக்கள் எத்தனை பேருக்கு வந்து அது தெரியும் அப்படிங்கிறத வந்து இன்னமும் தான் தெரிய வச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இது போல் சூழ்நிலையில் யார் நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது எல்லாத்தையும் திட்டமிட்டு சரியாக வந்து செயல்படுத்தி ஒரு நாளைக்கு வந்து எத்தனை இடங்களில் கூட்டம் போடணும், எத்தனை தொகுதிகளில் உள்ள பசங்களை அழைச்சிட்டு போகணும், அவங்கள எப்படி நம்ம வந்து வழி நடத்தணும் அப்படின்னு வந்து சரியாக திட்டமிட்டு செய்கிறத நான் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு யாரும் இதனால் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா வந்து எல்லாருமே வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட அழகாக வந்து திட்டமிட்டு வேலை செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Villupuram நாடாளுமன்ற தொகுதி. அதாவது மு. களஞ்சிய மன்னன் நிற்கிற Villupuram நாடாளுமன்ற தொகுதி களஞ்சிய மன்னனுக்கு புதுசு.
அதே போல தான் இங்கே வந்து முத்துப்பாண்டியன் இருக்கிறாங்கல்ல, மருது மக்கள் இயக்கம், அவருக்கும் அந்த களம் வந்து புதுசு. ஆனால் அங்கே போய் அங்கே செல்வங்கிறவர் தான் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அவர் நானும் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அவரெல்லாம் வச்சுக்கிட்டு மிக சிறப்பாக வந்து பசங்களை அழகாக வந்து கட்டமைச்சு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் நம்ம வந்து இங்கே இங்கே போகிறோம், இந்த இடத்துல போய் நம்ம வந்து உணவு அருந்துறோம், திருப்பி இத்தனை இடத்துல வந்து நம்ம வந்து பேசுகிறோம், அதுக்கப்புறம் இத்தனை இடத்துக்கு வந்து நம்ம வேட்பாளர் அழைச்சிட்டு போகிறோம், அதுக்கப்புறம் மாலையில் வந்து ஒரு கூட்டம் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக. இப்போ ஒரு பக்கத்தில் இருக்கிற அதே பசங்களை அடுத்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறது இல்லை, அது அவங்கள விட்டுட்டு நீங்கள் இங்கே இருக்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அடுத்த தொகுதியில் இருப்பாங்க பாருங்க, அவங்கள அழைச்சிட்டு அடுத்தடுத்த வேலைகள் போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த வேலையை வந்து ரொம்ப சுலபமாக அதே சமயங்களில் மக்கள்கிட்ட வந்து சீக்கிரம் போய் சேருது. அந்த தொகுதிங்க வந்து எவ்வளோ டஃப்பான தொகுதிங்கிறது அங்கே இருந்தவங்களுக்கும் எங்களை மாதிரி ஊடகவியலாளர்களுக்கும் தெரியும். அதிகமாக அந்த பகுதியில் வந்து ஒரு சாதிய கட்டமைப்பு உள்ள தொகுதி அது. ஆனால் அதுலேயும் வந்து மிக சிறப்பாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. சாதியெல்லாம் மீண்டு அங்கேருந்து எடுத்து வந்து அதெல்லாம் தூக்கி வீசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கொண்டு போய் சீமானின் தம்பியாக வந்து மு களஞ்சியமும் இங்கே முத்துப்பாண்டியும் வந்து அந்த களத்துல இருந்து மிக சிறப்பாக வந்து வேலை செய்கிறாங்க. அதை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இப்போ அங்கே இவங்களை பார்த்துட்டு தான் மிச்சம் எல்லா கட்சிகளும் வந்து வேகமாக ஓடக்கூடிய ஒரு சூழல்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இவங்க பரப்புரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னிலிருந்து நம்ம யாரெல்லாம் உறவினர்கள் நினச்சிட்டு இருக்கிறோமோ, எது நட்பு சக்தியான கட்சிகள் நினைக்கிறோமோ, அங்கிருந்து எவ்வளோ நெருக்கடிகள் வருதுங்கிறது எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதே போல் வந்து என்ன நடந்துச்சுங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். ஆனாலும் கூட அவங்கள வந்து நம்ம வந்து நட்பு சக்தியை தான் இன்றைக்கி நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் களம்னு வரும்போது நம்ம என்னதான் அண்ணன் தம்பியாக வந்து அந்த களத்தில் நின்னோம்னாலும் ஒரு ஓட்டப்பந்தயம்னு வந்துடுச்சு அப்படின்னோம்னா ரெடி ஸ்டார்ட் ரன் அப்படின்னு உடனே நம்ம வந்து ஓட ஆரம்பிப்போம் பாருங்க. அது போல் ஓட்டப்பந்தயத்தில் நம்ம நிற்கிறோம். இதில் இந்த பந்தயத்தில் நாம் தமிழர் கட்சி சீமானின் தம்பி மு களஞ்சியம் வென்றுட்டார்னா வெல்லுவார். வென்றுட்டார்னா உறுதியாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம், மிகப்பெரிய வந்து ஒரு வளர்ச்சியை அவர் வந்து உண்டு பண்ணுவார் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இது போல் வந்து திட்டமிட்டு வந்து வேலை செஞ்சோம்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லா பகுதியிலையும் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை ஒதுக்கி விட்டுட்டு